மகாபாரத முடிவில் காந்தாரி தனது மகன்களின் மரணத்தால் பெரும் இழப்பையும் வேதனையையும் சந்திக்க நேரிட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது தெய்வீக சக்திகளால் போரை நிறுத்த முடியும் என்று அவர் நம்பினார். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு யாதவர்களிடையே சச்சரவுகள் ஏற்பட்டு அவர்கள் ஒருவரையொருவர் கொல்லத் தொடங்கியதால் அவரது சாபம் பலிக்கத் தொடங்கியது. இதன் காரணமாக துவாரகை அழிக்கப்பட்டு கடலில் மூழ்கியது. ஒரு நாள் கிருஷ்ணர் ஒரு நதிக்கரையில் ஒரு மரத்தடியில் படுத்திருந்தார். அந்த நேரத்தில் ஜரா என்ற வேட்டைக்காரன் காட்டிற்குள் வந்தான். கிருஷ்ணரின் சிவப்பு பளபளப்பான பாதத்தை மான் என்று தவறாக கருதி அதன் மீது கொடிய அம்பை எய்தினான். தனது அம்பு மான் மீது அல்ல, பகவான் கிருஷ்ணரின் பாதத்தில் பட்டதைக் கண்டதும் அவர் மிகவும் வருந்தினார். தன் தவறை உணர்ந்து, ஐயா, என்னை மன்னியுங்கள், நான் தெரியாமல் செய்த பாவத்திற்கு மரண தண்டனையே சரியானது. ஜரா, நீ ஒன்றும் பாவம் செய்யவில்லை. நீ திரேதா யுகத்தில் வனராஜன் வாலியாக இருந்தாய். அப்பொழுது நான் ஒரு மரத்தின் பின்னால் மறைந்திருந்து வதம் செய்தேன். இது யுத்த தர்ம நியதி. இதனால் என்னுடைய மரணம் உன் கையால் என்று எழுதப்பட்ட விதி. வெட்க உணர்வுடன் கிருஷ்ணர் பௌதீக உலகத்தை விட்டு பிரிந்தார். வருத்தமடைந்த ஜரா அர்ஜுனனிடம் சென்று நிலைமையை கூறினார். இதை கேட்ட அர்ஜுனன் மிகுந்த துக்கத்துடன் கிருஷ்ணரின் இறுதிச் சடங்குகளை செய்தார். அவரது முழு உடலும் சாம்பலாக மாறியது. ஆனால் அவரது இதயம் தெய்வீகத்துடன் இருந்தது. அர்ஜுனன் இதயத்தை ஒரு மரக்குச்சியில் வைத்து ஆற்றில் மூழ்கடித்தான். இதயம் ஆற்றில் மிதந்து கொண்டே இருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒடிஷாவின் பெரிய நதியின் கரையை அடைந்தது. சபர் என்ற பழங்குடி பிரிவு இருந்தது. பழங்குடி பிரிவின் தலைவராக விஸ்வவசு இருந்தார். அவர் தெய்வீக ஒளி வெளிப்படும் பகவான் கிருஷ்ணரின் இதயத்தை அடைந்தார். விஸ்வவசு அதன் தெய்வீகத்தை புரிந்து கொண்டு ஒரு மறைக்கப்பட்ட குகையில் நீல் மாதவ் வடிவத்தில் அதை வழிபட்டு வந்தார். இதை தவிர யாருக்கும் இது பற்றி தெரியாது. அந்த நேரத்தில் அவந்தியில் இந்திரயும்னன் என்ற மன்னன் இருந்தார். அவர் விஷ்ணுவின் சிறந்த பக்தர். தெய்வீக தெய்வத்தின் ஒரு பார்வையை பெற அவர் எப்போதும் ஆர்வமாக இருந்தார். ஒரு நாள் அலைந்து திரிந்த ரிஷி ஒருவர் தனது அரண்மனைக்கு வந்து ராஜா ஒடிஷாவில் விஷ்ணு பகவான் நீல்மாதவ் பிரம்மாண்டமாக வழிபடுவதாக மன்னரிடம் கூறினார். ஒடிஷாவிற்குள் இந்த புனித ஸ்தலத்தின் சரியான இடத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மன்னர் இந்திரயும்னன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். உடனடியாக பிராமண பூசாரி வித்யாபதியை ஒடிஷாவுக்கு சென்று நீல் மாதவை தேட உத்தரவிட்டார். மன்னரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வித்யாபதி ஒடிஷாவிற்கு புறப்பட்டார். நீண்ட மற்றும் கடினமான பயணத்திற்கு பிறகு ஒடிஷாவை அடைந்த வித்யாவதி ஷப்ரோக்களின் தலைவர்கள் ஒரு மறைக்கப்பட்ட குகையில் நீல் மாதவை வழிபடுகிறார்கள் என்பதை ரகசிய ஆதாரங்கள் மூலம் அறிந்து கொண்டார். வித்யாபதி சபர்தீவில் மகாநதியின் கரையில் உள்ள காட்டை அடைந்தார். சபர் மன்னர் விஸ்வவசு வித்யாபதியை வரவேற்றார். வித்யாபதி விஸ்வவசுவை வரவேற்றார். அவர் அவரிடம், ஐயா, தயவு செய்து தெய்வீக வழிபாட்டு இடத்தை எனக்கு காட்டுங்கள். நான் மிகவும் நம்பிக்கையுடன் இங்கு வந்துள்ளேன் என்றார். மன்னிக்கவும், நான் உங்களை அவ்விடத்திற்கு அழைத்து செல்ல முடியாது. நான் இப்போது என்ன செய்வது? ராஜாவுக்கு என்ன பதில் சொல்வேன்? நான் வேறு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். வித்யாபதி அதே கிராமத்தில் வசிக்கத் தொடங்கினார். சில நாட்களுக்குள் அவர் விஸ்வவசுவின் மகள் லலிதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்து சில நாட்களுக்குப் பிறகு வித்யாபதி, லலிதா, நீ உன் தந்தையிடமிருந்து நீல் மாதவை பெற்றுத்தர முடியுமா? உன் தந்தை உன் வேண்டுகோளை நிராகரிக்க மாட்டார். சரி, நான் கண்டிப்பாக முயற்சிக்கிறேன். நான் என் தந்தையிடம் பேசுகிறேன். லலிதா தன் தந்தையிடம் பேசுகிறாள். சரி, ஆனால் ஒரு நிபந்தனை. வித்யாபதி கண்களை கட்டிக்கொண்டு செல்ல வேண்டும். வித்யாபதி பந்தயத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் புத்திசாலித்தனமாக சில கடுகு விதைகளை தன்னுடன் எடுத்து செல்கிறார். குகைக்கு செல்லும் வழியை நினைவில் கொள்ள வழியில் கடுகு விதைகள் போடப்படுகின்றன. குகையை அடைந்த வித்யாபதி நீல் மாதவனின் தெய்வீக சாவியை கண்டார். மேலும் மந்திரம் விடுவிக்கப்பட்டது. குகையிலிருந்து வெளியே வந்த வித்யாபதி முழு கதையையும் இந்திரயும்னரிடம் கூறினார். சில மாதங்களுக்குப் பிறகு குஃபாத் குகைக்குச் செல்லும் வழியில் வித்யாபதி விதைத்த கடுகு விதைகள் முளைத்து செடிகளாக வளர்ந்திருந்தன. இந்த உலகில் நீல் மாதவாக நான் உனக்கு தோன்ற முடியாது. நீ கடற்கரை வரை போ. ஒரு மதுபானம் மிதந்து வரும். நான் ஒரு பெரிய மணம்மிக்க சிவப்பு மரக்கட்டையாக தோன்றுவேன். மிதக்கும் மரக்கட்டையில் சங்கு சக்கர கதா மற்றும் பதுமமாக தோன்றுவேன். அந்த மரக்கட்டையை எடுத்து வந்து மூன்று மூர்த்திகளாக பிரித்து வைத்து ஆராதனை செய். ராஜா அவர் சொன்னதை கேட்டு சமுத்திர கரைக்கு சென்று அங்கு மிதந்து வந்த மரக்கட்டையை எடுத்தார். ஆனால் ராஜாவின் வேலைக்காரர்கள் எண்ணற்ற முயற்சிகள் எடுத்தும் யாராலும் மரக்கட்டையை தூக்க முடியவில்லை. இறுதியில் பழங்குடி தலைவர் விஸ்வவசுவின் உதவியுடன் லகரி குச்சி அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டது.
ஆனால் அந்த மரக்கட்டையிலிருந்து நீல் மாதவனின் சிலையை எந்த திறமையான கைவினை கலைஞராலும் செய்ய முடியவில்லை. ஓ ராஜா, இந்த மரம் மிகவும் வலிமையானது. நமது உளி அல்லது சுத்தியலால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பின்னர் விஸ்வகர்மா ஒரு தச்சரின் வடிவத்தில் தோன்றி மன்னர் இந்திரயும்னரிடம், ஓ மன்னரே, நீங்கள் ஒரு சிலையை செய்ய முயற்சிப்பதாக கேள்விப்பட்டேன். ஆமாம் சிற்பி, நீங்கள் கேட்டது சரிதான். உங்களால் இதை செய்ய முடியுமா? நான் அந்த மரக்கட்டையிலிருந்து நிச்சயமாக ஒரு சிலை செய்வேன். ஆனால் எனக்கு சில நிபந்தனைகள் உள்ளன. சிற்பியே, உங்கள் நிபந்தனைகள் என்னவென்று சொல்லுங்கள். நான் இருபத்தி ஒரு நாட்களில் ஒரு மூடிய அறையில் விஷ்ணுவின் சிலைகளை செய்வேன். இந்த செயல்பாட்டின் போது நான் தனியாக இருக்க வேண்டியிருக்கும். இருபத்தி ஓரு நாட்கள் நிறைவடைவதற்கு முன்பு யாராவது கதவை திறந்தால் நான் சிலைகளை அதே நிலையில் முழுமையடையாமல் விட்டுவிட்டு சென்று விடுவேன். இந்த விதிமுறைகளை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? ஆம், உங்கள் எல்லா நிபந்தனைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து பணியை தொடங்குங்கள். விஸ்வகர்மா கதவை மூடிவிட்டு தனது வேலையை தொடங்கினார். அறையிலிருந்து ரம்பம், உளி, சுத்தியல் போன்ற சத்தங்கள் மட்டுமே மக்களால் கேட்க முடிந்தது. பதினைந்து நாட்களுக்குப் பிறகு எந்த சத்தமும் கேட்காததால் ராணி குண்டிச்சா கவலைப்பட்டு மன்னர் இந்திரயும்னரிடம், மகாராஜா, அந்த அறையிலிருந்து எந்த சத்தமும் எனக்கு கேட்கவில்லை என்றாள். ஒருவேளை அந்த வயதான தச்சர் பசியால் இறந்திருக்கலாம். எந்த விபத்தும் நடப்பதற்கு முன் நாம் கதவை திறக்க வேண்டும். ஆனால் ராணி இருபத்தி ஓரு நாட்களுக்கு முன்பு கதவை திறக்கக்கூடாது என்று ஒரு நிபந்தனை விதித்திருந்தார். அந்த முதியவருக்கு பசி, தாகம் காரணமாக ஏதாவது நடந்தால் நாம் ஒரு பெரிய பாவத்தை செய்து விடுவோம். நாம் இப்போது கதவை திறக்க வேண்டும். கதவை திறக்கும் முயற்சியில் ராணி குண்டிச்சா வெற்றி பெற்றார். இறுதியில் கதவு திறக்கப்பட்டது. அதிலிருந்து புத்தபாதாய் வடிவிலிருந்த பகவான் விஸ்வகர்மா மூன்று முழுமையடையாத சிலைகளை நொறுக்கி மறைந்து விட்டார் என்பது தெரிய வந்தது. விஸ்வகர்மாவின் பேச்சை கேட்காமல் சத்தியத்தை மீறியதற்காக மன்னர் இந்திரயும்னன் மிகவும் வருத்தமடைந்தார். அதனால்தான் பகவான் ஜெகநாதரின் கைகளும் கால்களும் முழுமையடையாமல் உள்ளன. பாதி முடிக்கப்பட்ட அந்த சிலைகளுக்கு அருகில் பகவான் இந்திரயும்னன் செல்லும் போது இதய துடிப்பின் சத்தம் கேட்கிறது. இதன் காரணமாக படைப்பின் இதயம் இந்த சிலைக்குள் இருப்பதை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். மன்னர் இந்திரயும்னன் அந்த சிலைகளை நிறுவினார். இன்று ஜெகநாதர் தான் பூரியில் ஜெகநாதர், பலராமர் மற்றும் சுபத்ரா தேவி ஆகியோரின் பெயரில் வழிபடப்படுபவர்கள். மேலும் உலகில் வாழும் ஒரே கடவுளாக ஜெகநாதரே கருதப்படுகிறார்.